இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நற்செய்தி ரொம்ப அழகான ஒரு ஞானத்தை நமக்கு தருகிறது. இயேசுவை எப்படி வீழ்த்தலாம் என்று பரிசேயர் கூட்டமும் சதுசேயர் கூட்டமும் திட்டமிட்டு வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. எந்த அதிகாரத்தால் நீங்கள் இதை செய்கிறீங்க? இயேசு அவங்களுக்கு டிரெக்டாக பதில் சொல்லாமல் மறுபடியும் அவங்கள பார்த்து இன்னொரு கேள்வி கேட்குறாரு. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் தெரியுது, நம்மளை வீழ்த்து தான் வந்திருக்கிறான், நம்மளை ப்ரொவோக் பண்ண வந்திருக்கிறான், நம்ம இதில் போய் மாட்டிக்கிட்டோம்னா இந்த சூழ்நிலையே மாறி போயிடும் அப்படிங்கிறதுக்காக அவர் பதிலாக இன்னொரு கேள்வி கேட்குறாரு ஞானமாக. திருமுழுக்கு யோவான் எந்த அதிகாரத்தில் ஞானஸ்தானம் கொடுத்தாரு? அவங்களால பதில் சொல்ல முடியல. அதை நற்செய்தி ரொம்ப தெளிவாக விளக்குது. ஸோ என்ன வாழ்க்கை பாடம் இயேசு நம்மளுக்கு கற்றுத்தராங்க அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, முளைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை எப்படி வீழ்த்தலாம், நம்மளை எப்படி ப்ரொவோக் பண்ணலாம், இவங்களை எப்படி மாட்டி விடலாம். நீங்கள் அவங்களுக்கு தப்பே செஞ்சுருக்க மாட்டீங்க, சரிங்களா? ஆனால் வந்து நிற்பாங்க. அதுதான் உலகத்தினுடைய இயல்பு, மனிதனுடைய இயல்பு. சரி, நீங்கள் ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க, வந்து நிற்பாங்க பாருங்க நமக்கு முன்னாடி. ஏன்னா வேணுக்குனே வந்து நிற்பாங்க. நம்ம எதையாவது சொன்னோன்னா அவங்க தப்பு தான் பண்ணுவாங்க. நீங்கள் சின்னதாக ஒன்று சொன்னீங்கன்னா வந்து ப்ரொவோக் பண்ணுவாங்க, நம்மளை அடிக்கிற மாதிரி வருவாங்க, நம்மளோட சண்டையிடுவாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, எந்த இடத்துலையும் இருப்பாங்க. அப்போ இவங்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது? அதை தான் இன்றைக்கி இயேசு சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களோட போய் அவங்களுக்கு சரி நிகராக போயிட்டு ப்ரொவோக் பண்ணுற அளவுக்கு அவங்கள ரியாக்ட் பண்ணி அந்த பிரச்சனையை வந்து கலவரமாக்காதீங்க. கொஞ்சம் ஞானமாக யோசிங்க. இங்கே ஈகோவுக்கு இடம் கொடுக்காதீங்க, நானுங்கிற அகங்காரத்துக்கு இடம் கொடுக்காம அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணால், என்ன பதில் சொன்னால் இந்த சுச்சுவேஷன் அவங்களையும் வாயடைக்கலாம், இந்த சுச்சுவேஷனும் அப்படியே அமைதியாக போகுங்கிறத கொஞ்சம் யோசித்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறக்கூடிய விஷயம் அதுதான். இயேசு அப்படி தான் செய்கிறாரு. ரொம்ப அழகாக யோசித்து இன்னொரு கேள்வி கேட்குறாரு, அவங்க அமைதியாக போயிட்டாங்க. எப்பொழுதுமே லைஃப்பில் இப்படிப்பட்ட மனிதர்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் பொழுது அவங்கள தயவு செய்து உங்கள் ஈகோவுக்காக அந்த இடத்த அவங்களாகவே நீங்களும் மாறி அந்த பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்தாதீங்க. ரிலாக்ஸ்டாக இன்னொரு பதிலை கேட்டு, இல்லைன்னா அதை ஹேண்டில் பண்ணுற விதத்தை கொஞ்சம் மாற்றி அதை சரியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா அந்த சுச்சுவேஷன் ரொம்ப அழகாக மாறிடுவாங்க. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாம் தான் பல நேரங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளை நம்மளே வம்பெடுத்து வாங்கி அவங்க வர்றதையும் நாமளே உள்வாங்கி நம்ம ப்ரொவோக் ஆகி நோ, வாழ்க்கை அப்படிப்பட்டது இல்லைங்க. கொஞ்சம் சந்தோஷமாக இதை கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப அழகானது, ரொம்ப சந்தோஷமாக வாழலாம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட பாடத்தை இன்றைக்கி நம்ம கற்றுக்கொள்ளணும்னு இயேசு விரும்புகிறாங்க. இயேசு மாதிரி நாமும் ஞானத்தோடு இப்படிப்பட்ட மனிதர்களை சந்தித்து அப்படிப்பட்ட சவால்களை நம்ம ஹேண்டில் பண்ணுவோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக மாறும். கொஞ்சம் நிதானம் வேணும், நானுங்கிற அகங்காரம் இல்லாமல் இருந்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். முயற்சி பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை அற்புதம் அமைய நான் மனதார வாழ்த்துகிறேன். இந்த நாள் ஒரு சந்தோஷமான நாளாக அமையட்டும். God bless you all.